கை கால்களில் அடிபட்ட நிலையிலிருந்த அனன்யாவை தூக்கிக் கொண்டு அவள் அறைக்குள் சென்ற சித்தார்த் அவளை மெதுவாக கட்டிலில் படுக்க வைத்து செண்பகம் கொண்டு வந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸில் இருந்த மருந்தை போட்டுவிட ஆரம்பித்தான். ஆ, வலிக்குது, மெதுவா என்று அனன்யா கத்த, ஓ, மேடமுக்கு சாகசம் பண்ணும்போது இதெல்லாம் தெரியலையா? பெரிய சினிமா ஹீரோயின் மாதிரி பூட்டெல்லாம் திறந்து வீட்டுக்குள்ள போயிட்டு வந்திருக்கீங்க. உள்ள இருக்கிறவங்க பாத்திருந்தா இதை விட பலமா அடிபட்டிருக்கும் என்று கேலி செய்தான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, யாரோ ஹெல்ப் பண்ணலனாலும் நானே ஜாக்கிரதையா வந்திருப்பேன் என்று அனன்யா சினுங்களுடன் கூறினாள். அனன்யாவின் தன்னம்பிக்கையைக் கண்டு தனக்குள் புன்னகைத்த சித்தார்த் அவளின் காயத்திற்கு முடிந்தவரை மென்மையாக மருந்து போட்டுவிட்டான். கால் விரல்களில் மருந்து போட்டுவிட்ட சித்தார்த் மெதுவாக அவள் போட்டிருந்த மேக்ஸி ட்ரெஸ்ஸை தூக்கிவிட்டு முழங்கால் பார்க்க அது முழுவதும் சிராய்ப்பு ஏற்பட்டு காயமாக இருந்தது. சித்தார்த் அவளை நெருங்கி சென்று அவளின் பாதங்களை தொட்டு முழங்காலிலிருந்த துணியை விலக்கும்போது அனன்யாவிற்கு வெட்கத்தில் முகம் சிவந்து போனது. இல்ல பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன் என்று அனன்யா வெட்கப்பட, டாக்டர் மாதிரி நினைச்சுக்கோ என்று சொல்லிக்கொண்டே சித்தார்த் எந்த சங்கடமும் இல்லாமல் அவளுக்கு மென்மையாக மருந்து போட்டு விட்டான். கடவுளே, என்னை ஏன் இப்படி டார்ச்சர் பண்ற? என்னால இவர்கிட்ட நெருங்கவும் முடியல, விலகி போகவும் முடியல. என்னை இப்படி ஒரு நிலைமையில மாட்டிவிட்டு நீங்க தூரம் நின்னு ரசிச்சு பாக்குறீங்கல்ல என்று மனதிற்குள் கடவுளையும் விட்டு வைக்காமல் திட்டிக்கொண்டு இருந்தாள். அவளின் சிவந்த உதடுகள் தன்னை அருகே அழைப்பது போல தோன்றினாலும் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொண்டவன் தொண்டையை கனைத்துக் கொண்டு, மருந்து போட்டுட்டேன், கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி எந்த பூட்டை திறந்து உள்ள போகாம அமைதியா இரு என்று கேலி செய்தான். அவனின் கிண்டல் பேச்சில் தன்னிலைக்கு வந்தவள், ஆமா, நீங்க எப்படி திடீர்னு அங்க வந்தீங்க என்று கேட்டாள். நீ எதுக்கு அர்த்த ராத்திரியில திருட மாதிரி ரகசியமா போன என்று சித்தார்த் குழப்பத்துடன் கேட்டான். பாட்டிக்கு என்னவோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டேன், அதான் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போன என்று சொன்னாள் அனன்யா. அடுத்த நாள் சத்யாவின் யூடியூப் ரிலீஸ் வைரலாகி இருப்பதை பார்க்கும் பொழுது யுவனுக்கு எரிச்சலாக வந்தது. அனன்யா இந்த ரீல்ஸை டைரக்டர் ரத்தினத்தை அணுகுவதற்கு தான் செய்கிறாள் என்று கேள்விப்பட்ட யுவன் அந்த திட்டத்தை எப்படியாவது தவிடுபொடியாக்க வேண்டும் என்பதில் குறியாக இருந்தான். அப்பொழுது உள்ளே டேவிட் வர, நீ நேத்து என்ன சொன்ன? அந்த சத்யா போட்ட ரீல்ஸ் எல்லாம் பலூன் மாதிரி ஒரே நாள்ல அடங்கிடும்னு சொன்ன. அது என்னன்னா நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போகுது. இப்படியே போனா அவன் நம்மள பத்து காசுக்கு மதிக்க மாட்டான் பாத்துக்கோ என்று கூறினான். யுவன் சொன்னதை பொறுமையாக கேட்ட டேவிட், நீ ஒன்னுதுக்கெல்லாம் கவலைப்படாத யுவன், இவங்க இப்பதான் விதை போட்டு இருக்காங்க. நாம அதுக்குள்ள அந்த விதைய வளராத ஒரு இடத்துல புதைச்சு வச்சிடுவோம்.
என்று வன்மத்துடன் கூறினான். நீ எதையும் புரியுற மாதிரி சொல்ல மாட்டியா என்று யுவன் கடுப்புடன் கேட்க புன்னகையுடன் அவனை பார்த்த டேவிட், இப்பதான் ஒரு உப்மா கம்பெனில ஹீரோ ஆடிஷன் நடக்கிறதா கேள்விப்பட்டேன். நம்ம பாஸ் விஷால வச்சு இதுல மெயின் ஹீரோ அவன்தான்னு சொல்லி அவன் இதுல கோத்து விட்டுடலாம். கடைசி வரைக்கும் அவன் தலை தூக்க முடியாது என்று சத்தமாக சிரித்தான். மறுபுறம் காலையில் எழுந்த அனன்யாவிற்கு முட்டி வலி மோசமாக இருக்க அவளால் தரையில் காலை எடுத்து வைக்க முடியவில்லை. யாரையும் தொந்தரவு செய்ய விரும்பாதவள் வாஷ்ரூம் போகலாம் என்று எண்ணி கட்டிலை பிடித்துக்கொண்டே ஒற்றை காலை ஊன்றி குதிக்க அப்படியே நிலை தடுமாறினாள். அதற்குள் ஓடி வந்த சித்தார்த் அவளை தாங்கிக் கொள்ள அவன் கைகளில் வந்து விழுந்தாள் அனன்யா. சத்தம் கேட்டு அறைக்குள் ஓடி வந்த மித்ரன் அனன்யா கை கால்களில் அடிபட்டு இருப்பதை பார்த்து, ஐயோ அம்மா, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் கை கால்லாம் இப்படி அடிபட்டு இருக்கு என்று வருத்தமாக கேட்டான். மித்ரனின் கவலையான முகத்தை பார்த்த சித்தார்த், அது ஒன்னும் இல்ல மித்ரன், நைட்டு உங்க அம்மாவுக்கு தூக்கம் வரலன்னு வெளியில வாக்கிங் போனாங்களாம். அப்போ தரையில கிடந்த ஒரு பெரிய கல்லை கவனிக்காம கீழே விழுந்துட்டாங்க. அதுல பாவம் அடிபட்டுடுச்சு, அப்படிதானே என்று சொல்லி அனன்யாவை நக்கலாக பார்த்தான். அனன்யாவும் மித்ரனுக்கு என்ன சொல்லி விளக்குவது என்று புரியாமல் சித்தார்த் சொன்ன பொய்யை ஆமோதிப்பது போல தலையசைத்தாள். பின்பு சித்தார்த் மீது சாய்ந்திருப்பதை உணர்ந்தவள் எழ முற்பட்ட போது சித்தார்த் அவளை தடுத்து நிறுத்தி, நானே தூக்கிட்டு போறேன் என்று சொல்லி மெதுவாக அவளை வாஷ்ரூம் வரை தூக்கிக் கொண்டு சென்றான். பின்பு அவள் வெளியே வந்ததும் அனன்யாவை தன் கைகளில் ஏந்தி கொண்டவன் மீண்டும் படுக்கையில் உட்கார வைத்தான். தன் அப்பா அம்மாவை அக்கறையாக கவனித்துக் கொள்வதைக் கண்ட மித்ரன், வாவப்பா, நீங்க ஒரு சூப்பர் டேட் மட்டும் இல்ல, சூப்பர் ஹஸ்பண்ட் கூட. அம்மாவை எவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறீங்க. நானும் பெரியவனானதும் இப்படிதான் அம்மாவை நல்லா கவனிச்சுக்குவேன் என்று உற்சாகத்துடன் கூறினான். அவன் சொன்னதை கேட்ட சித்தார்த், அம்மாவை மட்டும் இல்ல, வளர்ந்ததும் நமக்காக வர பொண்டாட்டியையும் நல்லா கவனிச்சுக்கணும் என்று கூறினான். சித்தார்த் தனக்கு துணையாக இருந்திருக்க கூடாதா என்று யோசித்தாள் அனன்யா. அன்று ஒரு நாள் மட்டும் அனன்யா ஆபீஸிற்கு செல்லாமல் விடுமுறை எடுத்துக்கொள்ள சித்தார்த்தும் ஆபீஸ் வேலைகளை வீட்டிலேயே பார்த்து கொண்டு அனன்யாவையும் கவனித்துக் கொண்டான். சித்தார்த் தன் மீது ஒவ்வொரு முறையும் அக்கறையுடன் நடந்து கொள்ளும் பொழுது அந்த கவனிப்பு அனன்யாவை தடுமாற வைத்தது. அடுத்த நாள் காலை சித்தார்த் வழக்கம் போல அலுவலகத்திற்கு சென்று தன் கேபினில் உட்காரும் பொழுது அவனுடைய டேபிளில் எந்த அட்ரஸும் இல்லாமல் ஒரு போஸ்ட் வந்திருந்தது. அதை எடுத்து பார்த்தவன் கோபமாக தன் பிஏவை அழைக்க பயத்துடன் ஓடி வந்தவன், சாரி சார், நானும் இப்பதான் வந்தேன். இந்த போஸ்ட் யாரு எப்போ வச்சதுன்னு தெரியல, நான் விசாரிச்சு சொல்றேன் என்று கூறினான். கோபத்துடன் பல்லை கடித்த சித்தார்த், do it என்று சொல்லி அமைதியாக போஸ்டை கையில் எடுத்த சித்தார்த், இங்க ஒர்க் பண்ற எல்லார்கிட்டயும் சொல்லிடு, இந்த மாதிரி அட்ரஸ் இல்லாம போஸ்ட் வந்தா கொண்டு வந்தவனை பிடிச்சு வைக்கணும்னு சொல்லு என்று உத்தரவிட்டான். பி ஏ வெளியேறியதும் தயக்கத்துடன் அந்த போஸ்டை திறந்த சித்தார்த் அதற்குள் ஒரு மூன்று மாத குழந்தையின் புகைப்படத்தை கண்டு வியந்தான். திகைப்புடன் அதை திரும்பி பார்க்க அந்த போட்டோவின் பின்னால், இந்த குழந்தை யாருன்னு கண்டுபிடிச்சா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உன் கூட இருந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் என்று எழுதியிருந்தது. அதை கண்டு திகைத்த சித்தார்த், இந்த குழந்தை யாரு? எதுக்காக இந்த குழந்தை போட்டோவை எனக்கு அனுப்பி இப்படி கன்ஃபியூஸ் பண்றது? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு புரியலையே என்று தனக்குள் யோசித்தவன் அந்த குழந்தையின் புகைப்படத்தையே பார்க்க அந்த கண்களை எங்கோ பார்த்தது போல தோன்றியது. யாரோ என்னோட கடந்த காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட விளையாடுறாங்க என்றவன் செக்யூரிட்டியை அழைத்து இதை பற்றி கண்டுபிடிக்க சொன்னான். அடுத்த நாள் தன் அலுவலகத்திற்கு வந்த அனன்யாவை முதலாளி அழைப்பதாக சொன்னதும் குழப்பத்துடன் உள்ளே செல்ல அங்கே விஷாலும் அவனை சுற்றி யுவனும் டேவிடும் நின்றிருந்தனர். முதலாளி இடத்தில் விஷால் உட்கார்ந்து இருப்பதை கவனித்த அனன்யா தன் அருகிலிருந்த ஊழியரிடம் அவனை பற்றி விசாரிக்க, அவர்தான் விஷால் அபிமன்யு என்றார் அவர். அதற்குள் அங்கு நின்றிருந்த யுவன் அவளை நக்கலான பார்வை பார்த்து, எஸ் எஸ் மீடியா எடுக்கிற புது படத்துக்கு ஹீரோவா நம்ம சத்யாவை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்த ஆறு மாசத்துக்கு அவனோட கால் ஷீட் அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க என்று கூறினான். அதை கேட்ட அதிர்ச்சியான அனன்யா, யாரு கேட்டு இந்த முடிவெடுத்தீங்க? நான் சத்யாவை அந்த மாதிரி பேர் தெரியாத ஒரு கம்பெனி படத்துல நடிக்க அலோ பண்ண மாட்டேன். நான் அவனை வளர்த்து விடுறதே ரொம்ப பெரிய ஆக்டர் ஆக்கணும்னு தான். இப்படி முன்ன பின்ன தெரியாத இடத்துல சத்யா போனா அவனோட ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆயிடும் என்று வாதிட்டாள் அனன்யா. ஹலோ மேடம், அதை நீங்க முடிவெடுக்க கூடாது. அந்த கம்பெனியோட புது படத்துக்கு சத்யா தான் மெயின் ஹீரோ. அது எப்படி அவனோட ஃபியூச்சரை ஸ்பாயில் பண்ணும்னு சொல்றீங்க? இது நிச்சயமா சத்யாவுக்கு நல்ல ஆஃபர். ஒழுங்கா அவனோட வழியிலிருந்து விலகி நில்லுங்க, அவனுக்கு தானா நல்ல ஃபியூச்சர் அமையும் என்று அனன்யாவை கோபப்படுத்துவது போல பேசினான் டேவிட். யுவன் டேவிட் இருவரும் சேர்ந்து சத்யாவின் எதிர்காலத்தை வீணாக்க பார்ப்பதை புரிந்து கொண்ட அனன்யா மிகவும் தைரியமாக விஷாலை பார்த்து, அப்படியெல்லாம் யாருக்கும் சத்யாவை கொடுக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினாள். அனன்யாவின் அழகில் மட்டுமல்லாமல் அவளின் தைரியத்திலும் விஷால் மயங்கி போனான். இங்க பாருங்க மேடம், நீங்க எப்போ அவனுக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்து எப்போ ஃபேமஸ் ஆக்க முடியும்னு சொல்லுங்க. நாம இப்ப வர சான்ஸை விட்டுட்டு வருமா வராதான்னு தெரியாத ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்க முடியாதுல்ல என்று கூறினான். விஷால் சொன்னதை கேட்ட அனன்யா சில நொடிகள் எதையோ யோசித்துவிட்டு, இப்ப உங்களுக்கு என்ன சார் வேணும்? சத்யாவுக்கு இதை விட பெரிய ப்ரொடக்ஷன், பெரிய டைரக்டர் கிட்ட வேலை பார்க்கற சான்ஸ் கிடைச்சா இந்த ஆஃபரை கைவிட்டுடுவீங்கல்ல என்று கேட்டாள். அஃப்கோர்ஸ், ஆனா அதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ண முடியாது இல்லையா என்று விஷால் சொல்ல, ரொம்ப நாள் வேண்டாம், ஒரு ரெண்டு நாள் மட்டும் எனக்கு டைம் கொடுங்க. நீங்க எதிர்பார்க்கறத விட ஒரு பெரிய டைரக்டர் கூட சத்யா வேலை பார்க்கற மாதிரி நான் ஏற்பாடு பண்றேன் என்று உறுதியுடன் சொல்லிவிட்டு யாருடைய பதிலையும் எதிர்பார்க்காமல் அங்கிருந்து வெளியேறினாள்.
அனன்யா செல்வதையே ரசித்துக் கொண்டிருந்த விஷாலை பார்த்த டேவிட், என்ன சார் அந்த மேடம் மேல உங்களுக்கு ஒரு கண்ணு போல என்று கேட்டதும் தன் பார்வையை திருப்பிக் கொண்ட விஷால், எப்படி கண்டுபிடிச்ச என்று குழப்பமாக கேட்டான். அதான் உங்க முகமே காட்டி கொடுக்குதே, நீங்க கவலைப்படாதீங்க சார், அந்த அம்மாவை எப்படியாவது உங்க வழிக்கு கொண்டு வந்துடலாம் என்று விஷாலின் ஆசையை மேலும் தூண்டிவிடும் விதமாக கூறினான். அலுவலகத்தில் நடந்த பிரச்சனையின் காரணமாக அனன்யா மிகவும் டென்ஷனாக வீட்டிற்குள் வந்தாள். அவளை பார்க்கும் பொழுதே தன் அம்மாவின் மூட் சரியில்லை என்று உணர்ந்த மித்ரன் மிகவும் அமைதியான குழந்தையாக நடந்து கொண்டான். தன் அறைக்குள் வேகமாக திரும்பிய அனன்யா, எனக்கு நேரம் அதிகம் இல்ல, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் செய்யணும், சத்யா உங்க கைக்கு போகக்கூடாது என்று புலம்பிக் கொண்டே அறைக்குள் பூனை போல முன்னும் பின்னுமாக நடந்து கொண்டிருந்தாள். அப்பொழுது செண்பகம் அவளை சாப்பிட அழைக்க ஃப்ரெஷ்அப் ஆனதும் கீழே இறங்கி வந்தாள் அனன்யா. மித்ரன் அவளை தொந்தரவு செய்யாமல் அவனாகவே சாப்பிடுவதைக் கண்ட அனன்யா, அடடா, இன்னைக்கு மித்துக்குட்டி ரொம்ப குட் பாயா நடந்துக்கிறானே, இப்படிதான் எப்பவும் சீக்கிரம் வந்து சாப்பிடணும் சரியா என்று கேட்க சமத்து குழந்தையாக தலையசைத்தான் மித்ரன். அதே நேரம் சரியாக வீட்டிற்குள் நுழைந்தான் சித்தார்த். மித்ரன் சாப்பிடுவதைக் கண்டவன், இங்க பாருடா, அம்மா பக்கத்துல ரொம்ப நல்ல பையனா உட்காந்து மித்ரனே தனியா சாப்பிடுறான் என்று ஆச்சரியமாக கேட்க, ஆமாப்பா, நான் தான் வளர்ந்துட்டேன் இல்லையா, அதான் குட் பாயா தனியா சாப்பிடுறேன் என்று சொல்லிக்கொண்டே மித்ரன் அனன்யாவை பார்க்க சொல்லி சித்தார்த்திடம் கஞ்சாடை காட்டினான். அனன்யாவின் முகத்தை பார்க்கும் பொழுதே அவளின் மனநிலை சரியில்லை என்று சித்தார்த்திற்கு புரிந்தது. அவளிடம் விசாரிக்கலாம் என்று எண்ணிய போது செண்பகம் அவனிடம், தம்பி, இன்னைக்கு உன்னோட பேர்ல ஒரு போஸ்ட் வந்துருச்சு, ஆனா அதுல பேரு விலாசம் எதுவும் போடல என்று சொல்லி சித்தார்த் பெயரில் வந்த லெட்டரை அவனிடம் கொடுத்தார். இங்கேயும் அட்ரஸ் இல்லாம லெட்டர் வந்திருக்கா என்று யோசித்த சித்தார்த் குழப்பத்துடன் செண்பகம் கையிலிருந்த போஸ்டை வாங்கி பிரித்தான். அதிலும் அவனுக்கு காலையில் வந்திருந்த அதே குழந்தையின் போட்டோவே மீண்டும் வந்திருந்தது. யார் இது திரும்ப திரும்ப அட்ரஸ் இல்லாம நமக்கு போஸ்ட் அனுப்புறது? ஆபீஸுக்கு தான் வந்திருக்குன்னு பார்த்தா வீடு வரைக்கும் வந்திருக்கு. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் என்று யோசித்தவன் வேகமாக அந்த போட்டோவை கிழித்து கீழே போட்டான். அனன்யா சத்யாவை பற்றிய யோசனையில் இருந்ததால் நடந்த எதையும் கவனிக்கவில்லை. ஆனால் அதிலிருந்தது மித்ரனின் சிறுவயது போட்டோ. விரைவாகவே சாப்பிட்டு முடித்துவிட்டு மித்ரன் சித்தார்த் கிழித்து போட்ட போட்டோவை கையில் வைத்துக் கொண்டு, ஏ இது ஏதோ பேபி போட்டோ மாதிரி இருக்கு, கண்ணு மூக்கு வாயின்னு தனித்தனியா இருக்கு, பசில் மாதிரி ஜாயின் பண்ணா ஜாலியா இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே எடுத்து வந்த போட்டோவை ஒன்று சேர்க்க ஆரம்பித்தான். அருகில் அனன்யா ஏதோ யோசனையில் உட்கார்ந்து இருந்தாள்.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் ragasiya snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.